அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது பிரித்தெழுதுக இலக்கணம், அதாவது தமிழில் வந்து குரூப் ஃபோரில் நியூ சிலபஸ் அப்படின்பது இப்போதைக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சேஞ்ச் பண்ணதில் ஃபஸ்ட்டு டாபிக் தமிழில் பார்த்தோம்னா இலக்கணம். இலக்கணத்தில் இருபத்தைந்து கேள்விகள் கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் முதல் டாபிக் என்னன்னு பார்த்தோம்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. ஓகேவா? ஸோ அப்படின்றப்போ ஒரு அஞ்சுலேருந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்க. பிரித்தெழுதுக சேர்த்துகிறதுல அஞ்சு டு ஏழு கொஸ்டின் கூட எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளை பாயிண்ட் அந்த மார்க்கை வந்து அந்த இடத்துல யோசிக்க விடாமல் தப்பு பண்ண வைக்கக்கூடிய ஒரு ட்ரிக்கு தான் இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. ஓகேவா? ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம், எல்லோரும் நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு விஷயம் நண்பர்களே, நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து ஒரு அலைன் பண்ணி எடிட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை பார்த்தோம்னா மொத்தம் சிக்ஸ்த்து டு சிக்ஸ்த்து செவன்த்தில் மட்டுமே நூற்றி நாற்பது இருக்குங்க. அப்புறம் eighth ninth tenth eleventh twelfth இந்த நாலு புக்கில் நூற்றி அறுபது இருக்குது. மொத்தம் முந்நூறு இருக்குது. நான் சொல்லக்கூடியது பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ரெண்டையும் சேர்த்து. ஓகேவா? ஸோ மொத்தம் இந்த முந்நூறு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக படித்தோம்னா அவங்க அஞ்சு கொஸ்டின் கேட்டால் நம்மளால் கண்டிப்பாக புக்கிலேருந்து கேட்டாங்கன்னா ஆறு டு பன்னெண்டு, புது புத்தகத்துலேருந்து கேட்டாங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஓகேவாங்க? இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்ட்டு, அதாவது நூற்றி நாற்பது தான் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோ செகண்ட் பார்ட்டில் பார்த்துக்கலாம். ஓகே நண்பர்களே, வாங்க பார்த்துடலாம். இன்னொரு விஷயம், எல்லாரும் நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். புதுசாக வந்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? சிக்ஸ்த்து தமிழுங்க ஃபஸ்ட்டு. ஆ இதில் என்ன சொன்னேன்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக, நான் ரெண்டையுமே வந்து சேர்த்தாங்க கொடுத்துருக்கேன். ஓகேவா? பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ரெண்டுமே இதில் அடங்கிடும். ஆனால் தனியாக இப்படி அமுதென்று இங்கிட்டு பூரா சேர்த்தெழுதுக அதை சேர்த்து வச்சுருப்பேன், இங்கிட்டு பூரா பிரித்து வச்சுருப்பேன். ஈஸியாக இருக்குக்காண்டி. கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஒர்க்குங்க அது, பார்த்துக்கோங்க. அமுதென்று இதை பிரித்தெழுதுக சொன்னாங்கன்னா அமுது கூட்டல் என்று மூ வரும். சாரி, ஃபஸ்ட்டு கொஸ்டின் மூ போட்டேன்னு பார்க்க சரியாக கவனிக்காம விட்டேன். அமுது கூட்டல் என்று. ஓகேவா? செகண்ட் போயிடலாம். நிலவென்று என்பதை பிரித்து எழுதணும்னா நிலவு கூட்டல் என்று. அடுத்து தமிழ் எங்கள், தமிழ் கூட்டல் எங்கள். இன்னொரு விஷயம் சொல்ல மாட்டேன் நண்பர்களே, அதாவது பிரித்தெழுதுக அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதாவது இப்போ ஒரு வார்த்தை இருக்குன்னா அந்த வார்த்தையை பிரித்தா அந்த ரெண்டாக ப்ளஸ் போடுறோம் நடுவில் இங்கிட்டு ஒரு வார்த்தை, இப்போ நிலவென்றுன்னு பிரிக்கிறோம்னா நிலவு இது ஒரு வேர்டு, என்று ஒரு வேர்டு ஆயிடுதா? ஸோ நிலவும் பொருள் தர வேண்டும், என்றும் பொருள் தர வேண்டும். இப்படி பொருள் தர மாணிக்க பிரிந்தாதான் அது பிரித்து எழுதக்கூடிய கரெக்டான வேர்டுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸாக நடத்தணும்னா இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பிரித்து எழுதுனா என்ன, எப்படி படிக்கணும், இதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கு பின்னக்கி அப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின் அஞ்சு பத்து எக்ஸாம்பிளோட கொடுத்துருப்பேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு முழுமையாக புரியும். ஓகேவா? செம்பயிர் இதை பிரித்து எழுதணும்னா செம்மை கூட்டல் பயிர், பயிர். ஓகேவா? செம்பயிர் அப்படி பிரித்து எழுதணும்னா செம்மை கூட்டல் பயிர். ஏன்டா செம் கூட்டல் பயிர்னா செம் கூட்டல் பயிர்னு போடக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, செம்பயிர்னா செம்மை, அது ஓகேவா? செம்மைன்னா என்னது? சிவப்பு, அந்த சிறந்த அப்படின்ற குறிக்குங்க. ஸோ அதனால் செம்மை, சிவப்பு, சிறந்த இந்த மாதிரி வார்த்தைகளை குறிக்கும். அதனால் இந்த மாதிரி செம் இம்மில் முடிஞ்சிச்சு, இன்னில் முடிஞ்சிச்சு, இந்த மாதிரி வரும். நான் சொல்கிறேன் போக போக. செம்மை கூட்டல் பயிர் தான் போடணும். அடுத்து பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும், இது ஈஸி.
பாட்டிருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும். பிரிச்சதுன்னா பாட்டு கூட்டல் இருக்கும். எட்டு திசை அப்படின்னா எட்டு கூட்டல் திசை. எட்டுனா என்னது? எட்டு. திசைனா என்னது? கிழக்கு மேற்கு. ஸோ பொருள் தருதா? இப்படி பொருள் தர மாதிரி பிரிஞ்சா அதுதான் பிரித்தெழுதுக. செந்தமிழ், இப்போ தான் சொன்னேன், இது முதல் பார்த்தோம்ல, செம்பயிர் செந்தமிழ் இந்த மாதிரிக்கு வந்துச்சுனாலே என்ன போடணும்? செம்மை ப்ளஸ் தமிழ், செந்த என்ன செம்மை கூட்டல் பயிர், இப்படி தான் பிரிக்கணும். ஓகேவாங்க. இடப்புறம் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க? இடப்புறம். இதை வந்து இடம் கூட்டல் புறம் நிறைய பேர் சொல்கிறீங்க, அப்படி பிரிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இடப்புறம்னா வலப்புறம்னா என்னது? வலதுபுறம்னு சொல்லுவோம். அப்போ இடப்புறம்னா இடதுபுறம் தானே சொல்லணும். ஸோ அப்போ இடதுபுறம்னா எப்படி பிரிக்கணும்? இடது கூட்டல் புறம். நிறைய பேர் டவுட் கேட்குற ஒரு கொஸ்டின். இடது கூட்டல் புறம் தான் கரெக்டான ஆன்சர். வலப்புறம்னா நீங்கள் வலம் கூட்டல் புறம்னா பிரிப்பீங்க, வலதுபுறம் தானே சொல்லுவோம். இடப்புறம்னா இப்போ இடது கூட்டல் புறம் தான் பிரிக்கணும். ஓகேவா? சீரிழமை, இது ஒரு டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் கொஸ்டின்ங்க. இதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சீர் இளமை அப்படின்னு போடுவாங்க. ஆனால் டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் கொஸ்டினில் கட்டாய மொழி தகுதி தேர்வில் இந்த கொஸ்டின் கேட்டாங்க. அவங்க இந்த விடை தான் கொடுத்துருக்காங்க, சீர்மை கூட்டல் இளமை. அந்த கொஸ்டின் எடுத்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அடுத்து அக்ரிணை பிரித்தது சொன்னாங்கன்னா அல் கூட்டல் திணை. ஏன்பா அக்ரிணை அல் அக் அக்ரி அரி கூட்டல் திணை பிரிக்கக்கூடாதான்னு கேட்டால் கிடையாது. அக்ரிணை என்பதை அல் கூட்டல் திணை என்று தான் பிரிக்க வேண்டும். சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். ஓகேவா? சிலம்பு ஏன்பா சிலம்புன்னு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணகியோட காலில் இப்போ கொலுசு போடுறோம்ல எல்லாரும், அந்த லேடிஸ் போடுறாங்களே, அந்த இதில் வந்து முதல் சிலம்புன்னு சொல்லுவாங்க. முதல் சிலம்பு மணிக்கு ஒன்று கட்டையாக போட்டிருப்பாங்களாம். ஸோ அந்த சிலம்பு கூட்டல் அதிகாரம் தான் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி பிரிக்கப்படும். இதுவே நீங்கள் சிலப்பு கூட்டல் அதிகாரம் பிரிச்சீங்கன்னா சிலப்புனா என்னது? அதுக்கு ஒரு பொருளும் கிடையாது. அதனால தான் சிலம்பு கூட்டல் அதிகாரம். கணினி தமிழ் நீ வருங்க. கணினி தமிழ், கணினி ப்ளஸ் தமிழ் இப்படி பிரிச்சிடணும். அவ்வளோதான். இத்து போனால் முடிஞ்சுச்சு. பாகற்காய் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் கொஸ்டின். பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், அதாவது இனிப்பு அல்லாத காய். சிக்ஸ்த் நியூ புக்கில் இருக்கும். வெண்குடை, இதை நிறைய பேர் வெண் ப்ளஸ் குடை அப்படின்னு போட்டுருவீங்க. அப்படி போடக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா வெண்மை ப்ளஸ் குடை. வெண்ணா என்னது? வெள்ளை. ஓகேவா? அப்போ வெள்ளைனா வெண்ணா வெள்ளைன்னு வராது, வெண்மை அப்படின்னு போடணும். ஸோ வெண்மை அப்படின்னா வெள்ளைன்னு அர்த்தம். வெள்ளை ப்ளஸ் குடை, அதாவது வெண்மை ப்ளஸ் குடை. அடுத்து பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு அப்படி தான் பிரிக்கணும். பொற்கோட்டுனா என்னது? பொன் கூட்டல் கோட்டு. கொங்கலர், கொங்கு கூட்டல் அலர், இப்படி தான் பிரிக்கணும். கொங்கலர் அப்படின்னா கொங்கு கூட்டல் அலர் அப்படின்னு பிரிக்கணும். அடுத்து இதில் வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ரெண்டுமே இன்க்ளூட் ஆயிருக்குங்க. இங்கிட்டு பூராமே சேர்த்து வச்சிருப்பேன், அங்கிட்டு பூரா பிரித்து வச்சிருப்பேன். ஓகேவா? இதை பார்த்தாலே போதும். சிக்ஸ்த்து செவன்த்துலேருந்து கேட்டால் இந்த வீடியோ தாண்டி ஒரு கொஸ்டின் வராது. அவன் அலிபோல் பிரித்தெழுதுக, அவன் ப்ளஸ் அலிபோல், அலபோல்னு போட்டோம்னா அவன் ப்ளஸ் அலிபோல். சார் நம்மளே ஒரு சில மிஸ்டேக்ஸ் வந்திருக்கு, பின்னாடி நல்லாயிருக்கும், ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கவனிக்காம விட்டுட்டேன். நன்மாடங்கள், அதாவது எழுத்துப்பிழை இருக்கலாம், அவ்வளோதான். அந்த சுழிச்சு விடுறது இந்த மணிக்க. நன்மாடங்கள் அப்படின்னு என்ன சொல்லுவாங்கன்னா நல்ல மாடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல அப்படின்றது நல்லன்னு பிரிக்கக்கூடாது, நம்ம நன்மை அப்படின்னு தான் பிரிக்கணும். ஓகேவா? வெண்குடினா வெண்மைன்றோமா, அப்போ நல்குடினா நன்மை அப்படின்னு பிரிக்கணும். ஸோ நன்மை கூட்டல் மாடங்கள்.
நிலத்தின் இடையே, ஓகேவா? நிலத்தின் இடையே, இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நிலத்தின் கூட்டல் இடையே. நிலத்தின் இடையேன்னா என்னது? நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர், இது வந்து முத்து கூட்டல் சுடர், அதாவது இச்சை எடுத்து விட்டுறணும், அவ்வளோதான். நிலவொளி அப்படின்னு கேட்டாங்கன்னா நிலவு ப்ளஸ் ஒளி. நிறைய பேர் இதுக்கு நிலா ப்ளஸ் ஒளி வராதான்னு கேட்குறீங்க. இங்கே என்ன கொடுத்துருக்கீங்க பாருங்க, நாங்கள் நிலவொளி, நான் கொடுத்துருக்கிறது நில ஒளி அப்படின்னா நிலவு கூட்டல் ஒளி தான். நிலா ஒளினா நிலா ஒளி, அந்த இங்கே பெருசாக வந்திருக்கும். ஸோ இங்கே லா வந்திருக்கும், அங்கே வரலையா? அப்போ நிலவு கூட்டல் ஒளி தான் கரெக்டான ஆன்சர். தட்ப வெப்பம், தட்ப வெப்பம்னா என்னது? தட்பம் ப்ளஸ் வெப்பம், இப்படி தான் அதை பிரிச்சு எழுதணும். தட்ப வெப்பம்னா தட்பம் ப்ளஸ் வெப்பம். வேதி உரங்கள், வேதி கூட்டல் உரங்கள், அவ்வளோதான். யூ வந்து ஊ ஆயிரும் அந்த இடத்துல. அதாவது சொல்கிறேங்க இருங்க, யூ எப்படி போடலாம்? யூ ஈ கூட்டல் ஊ, இந்த இடத்துல ஈ கெட்டு ஊ மட்டும் இருக்கும். தரை இறங்கும், தரை ப்ளஸ் இறங்கும், இதுதான் கரெக்டான வரி. வழித்தடம், இத்து எடுத்துட்டு வழி கூட்டல் தடம், இதை பிரிச்சுக்கோங்க. ஏன் என்று, ஏன் ப்ளஸ் என்று, இப்படி தான் பிரிச்சு எழுதணும். ஓகேவா? ஏன் என்றுனா ஏன் ப்ளஸ் என்று. ஔடதமாம், அதாவது ஔடதம் கூட்டல் ஆம், இப்படி தான் பிரிக்கணும். ஓகேவா? ஔடதமாம்னா ஔடதம் அப்படின்னா மருந்து ப்ளஸ் ஆம், இப்படி தான் பிரிக்கணும். கண்டறி அப்படின்னா கண்டு அரி அப்படின்னு தான் பிரிக்கணும். கண்டு ப்ளஸ் அரி, கண்டறினா கண்டு ப்ளஸ் அரி. ஓய்வற அப்படின்னா ஓய்வற, ஓய்வு இல்லாமல் உழைக்கிறான்னு சொல்லுவோம்ல, ஸோ அப்போ ஓய்வு அற, ஓய்வு ப்ளஸ் அற, இப்படி தாங்க பிரிக்கணும். ஆழ்கடல், பல பேர்த்துக்கு டவுட் இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க. ஆழம் கூட்டல் கடல், அந்த எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா ஆழக்கடல், ஆள் கூட்டல் கடல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் விடை வந்து ஆழம் கூட்டல் கடல் தான் வரணும். ஏன் அப்படின்னா ஆழ்கடல்னா என்னது? ஆழமான கடல்னு படுத்தோம். அப்போ ஆழம் கூட்டல் கடல் அதான் சரியான விடை. ஓகேவா? ஸோ ஆழமான கடல், அப்போ ஆழம் கூட்டல் கடல் என்பது சரியான விடை. அடுத்து விண்வெளி அப்படின்னு பார்த்தோம்னா விண் ப்ளஸ் வெளி. நீலவான், நீலம் கூட்டல் வான், இப்படி பிரிக்கணுங்க. இல்லாது இயங்கும், இல்லாது ப்ளஸ் இயங்கும். இதை பார்த்து ஈஸியானதை நான் விட்டுருவேன், கொஞ்சம் கஷ்டமாக தான் டக்குன்னு சொல்கிறேன், அதாவது மெதுவாக சொல்கிறேன். நின்றிருந்த, இதை பிரித்து எழுத கொடுத்தாங்கன்னா நின்று ப்ளஸ் இருந்த. அவ்வுருவம், இது ஒரு இம்பார்ட்டன்ட்ங்க, ப்ரீவியஸ் தான். ஆ ப்ளஸ் உருவம், அவ்வுருவம், அவ்வளோதான். இவ்வு கெட்டுரும், அங்கேயே ஊ வரும். ஆ ப்ளஸ் உருவம், அவ்வுருவம். அதே போல் அங்கை அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து அகம் கூட்டல் கை அப்படின்னு பழைய சிக்ஸ்த்து புக்கில் பிரிச்சிருப்பாங்க, அது வந்து தனியாக பார்க்கலாம். மருத்துவத்துறை அப்படின்னா மருத்துவம் ப்ளஸ் துறை, மருத்துவத்துறை. ஆய்வுத்துறை அப்படின்னா ஆய்வு ப்ளஸ் துறை, ஆய்வுத்துறை. அறிவியல் துறைனா அறிவியல் ப்ளஸ் துறை, அறிவு அறிவியல் துறை அப்படின்னு தான் பிரிக்கணும். செயல் இலக்க, இதை பிரித்து எழுதணும்னா செயல் ப்ளஸ் இலக்க. செயல் இலக்க பிரித்து எழுதணும்னா செயல் ப்ளஸ் இலக்க. இடமெல்லாம், இடம் ப்ளஸ் எல்லாம். இடமெல்லாம்னா என்னது? இடம் ப்ளஸ் எல்லாம். குற்றமில்லாதவர், குற்றம் ப்ளஸ் இல்லாதவர். இது ஈஸிங்க, அதாவது ஈஸி பதம். குற்றம் ப்ளஸ் இல்லாதவர், குற்றம் இல்லாதவர். இந்த ஈ வந்து இந்த இம்முல் மேலே போச்சுன்னா இம்மு ப்ளஸ் இ மீ அப்படின்னு மாறிடும், அவ்வளோதான்.
சிறப்புடையர், சிறப்பு ப்ளஸ் உடையார், சிறப்புடையார், அவ்வளோதான். சிறப்பு ப்ளஸ் உடையார், சிறப்புடையார். கைப்பொருள், கை ப்ளஸ் பொருள், கைப்பொருள், இப்பு மட்டும் கெட்டுரும், அவ்வளோதான். மானமில்லா அப்படின்னா மானம் ப்ளஸ் இல்லா. மானம் இல்லைன்னா அந்த மானம் இல்லாமல் இருக்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அதான் மானம் ப்ளஸ் இல்லா. பசியின்றி, பசி ப்ளஸ் இன்றி. படிப்பறிவு, படிப்பு ப்ளஸ் அறிவு. காட்டாறு, இது டவுட் கேட்ட கொஸ்டின். காடு ப்ளஸ் ஆறு தாங்க வரும். காட்டாறுனா என்ன அது? காட்டுலேருந்து வர ஆறு தான் காட்டாறுன்னு சொல்லுவாங்க. அப்போ காடு ப்ளஸ் ஆறு தான் பிரிக்கணும். நிறைய பேர் தப்பாக சொல்லுவாங்க, யாரும் கேட்காதீங்க, இதுதான் கரெக்டான விடை. காடு ப்ளஸ் ஆறு தான் காட்டாறு. அறிவுடைமைனா என்னது? அறிவு ப்ளஸ் உடைமை. பொறையுடைமைனா பொறை ப்ளஸ் உடைமை அப்படின்னு சொல்லுவாங்களே. இவை எட்டும்னா இவை ப்ளஸ் எட்டும், அதிலே எட்டும் ஏ வந்துருச்சு, அப்போ இவை ப்ளஸ் எட்டும் ஈஸி. நன்றி அறிதல், நன்றி ப்ளஸ் அறிதல். நன்றி அறிதல் அப்படின்னா நன்றி அறிதல், நன்றி ப்ளஸ் அறிதல். இந்த சொன்னா பொறையுடைமைனா பொறை ப்ளஸ் உடைமை, அவ்வளோதான். பாட்டிசைத்து அப்படின்னா பாட்டு ப்ளஸ் இசைத்து. பாட்டு இருக்கும்னா என்ன பார்த்தோம்? பாட்டு ப்ளஸ் இருக்கும் பார்த்தோம். அப்போ பாட்டு இசைத்துனா என்னது? பாட்டு ப்ளஸ் இசைத்து, அவ்வளோதான். கண்ணுறங்கு அப்படின்னா கண் ப்ளஸ் உறங்கு. கண்ணுறங்குனா கண்ணு உறங்கு தானே சொல்கிறோம், அப்போ கண்ணு கூட்டல் உறங்கு, இப்படி தான் அதை பிரிக்கணும். வாழை இலை அப்படின்னா வாழை ப்ளஸ் இலை. வாழை இலைன்னா என்னது? வாழை ப்ளஸ் இலை, அதாவது வாழை மரத்தோட இலை தானே சொல்கிறோம், அப்போ வாழை ப்ளஸ் இலை தான் பிரிக்கணும். கை அமர்த்தி அப்படின்னா கை ப்ளஸ் அமர்த்தி. கை அமர்த்தினா என்னது? கை ப்ளஸ் அமர்த்தி. அடுத்து பொங்கல் அன்று அப்படின்னா பொங்கல் ப்ளஸ் அன்று. பொங்கல் அன்றுனா என்னது? பொங்கல் ப்ளஸ் அன்று. போகி பண்டிகை, இங்கே இப்போ மட்டும் எடுத்தால் முடிஞ்சுச்சு. போகி ப்ளஸ் பண்டிகை, இங்கே ப்ளஸ் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். பொருள் உடைமை அப்படின்னா பொருள் ப்ளஸ் உடைமை, ஐம்பத்தெட்டு. உள்ளுவதெல்லாம், உள்ளுவது ப்ளஸ் எல்லாம். உள்ளுவதெல்லாம் அப்படின்னா உள்ளுவது ப்ளஸ் எல்லாம். பயனிலா, இது ஒரு முக்கியமானதுங்க. பயன் ப்ளஸ் இலா, இப்படி தான் பிரிக்கணும், புரியுதா? பயன் ப்ளஸ் இலா அப்படி தான் பிரிக்கணும். கல் எடுத்து, கல் ப்ளஸ் எடுத்து. கல் எடுத்துனா நான் அது கல்லை எடுக்கிறேன், அப்போ கல் கூட்டல் எடுத்து, அவ்வளோதான். நானிலம் அப்படின்னா நான்கு கூட்டல் நிலம். நானிலம்னா என்ன சொல்கிறாங்க? நான்கு நிலத்தை சொல்லுது, அப்படின்னா நான்கு ப்ளஸ் நிலம், அப்படி தான் பிரிக்கணும். இது மட்டும் கிடையாதுங்க. தொண்ணூற்று ஆறுன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொண்ணூறு கூட்டல் ஆறுன்னு பிரிக்கணும். ரெண்டாயிரம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இரண்டு கூட்டல் ஆயிரம் பிரிக்கணும், புரியுதாங்க? முத்தொள்ளாயிரம் அப்படின்னு சொன்னாங்கன்னா மூன்று கூட்டல் தொள்ளாயிரம் அப்படி தான் பிரிக்கணும், புரியுதாங்க? நாடென்ற நாடு கூட்டல் என்ற, இது கரெக்டாக பிரிச்சிடலாம். களமேறினா களம் கூட்டல் ஏரி, ஓகேவா? களமேறினா என்னது? களம் ப்ளஸ் ஏரி. கதிர்ச்சுடர் அப்படின்னா கதிர் ப்ளஸ் சுடர், இச்சு கெட்டுரும், அவ்வளோதான். அங்கே முத்துச்சுடர் பார்த்தோம்ல, இச்சு கெட்டுச்சுல, இங்கே இச்சு இச்சு கெடுது, அவ்வளோதான். மூச்சடக்கி அப்படின்னா மூச்சு ப்ளஸ் அடக்கி, மூச்சை அடக்கிறேன், ரெண்டுக்குமே பொருள் இருக்குது. பெருவானம், இதுக்கு நிறைய பேர் தப்பு போட்டு தப்பாக போடுவாங்க, ஆனால் பெருமை கூட்டல் வானம் தான் சரியான விடை, புரியுதாங்க? பெருவானம்னா என்ன வரும்? பெருமை கூட்டல் வானம்.
அடிக்கும் மலை அப்படின்னா அடிக்கும் ப்ளஸ் அலை, அதாவது கடலை அடிக்குது பார்த்தீங்களா அலை, அதைத்தான் அடிக்கும் ப்ளஸ் அலை, அடிக்கும் அலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து வணிக சத் சாத்துன்னு வரும். சாரி, துணைக்கால் விடாமல் இருந்துச்சு. வணிகச் சாத்து அப்படின்னா வணிகம் ப்ளஸ் சாத்து. வணிகச் சாத்துனா என்னது? வணிகம் ப்ளஸ் சாத்து. பண்டமாற்று அப்படின்னா பண்டம் ப்ளஸ் மாற்று. பண்டமாற்றுனா என்னது? பண்டம் ப்ளஸ் மாற்று. மின்னணு, மின் கூட்டல் அணு. மின்னணுனா என்னது? மின் கூட்டல் அணு. இதுதான் கரெக்டான விடை. வண்ணப்படங்கள்னா வண்ணம் ப்ளஸ் படங்கள். நீங்கள் வந்துட்டு வண்ண ப்ளஸ் படங்கள் போடக்கூடாது, வண்ணம் ப்ளஸ் படங்கள் இப்படி தான் போடணும். அடுத்து விரிவடைந்த, விரிவு ப்ளஸ் அடைந்த. விரிவடைந்த எப்படி பிரிக்கணும்? விரிவு ப்ளஸ் அடைந்த. எதிரொலிக்க, எதிர் ப்ளஸ் ஒலிக்க. தம்முயிர்னா இது நிறைய பேர் தப்பு பண்ணக்கூடிய கொஸ்டின். தம் ப்ளஸ் உயிர் தனியாக பிரிக்கணும். தம் ப்ளஸ் உயிர், தம் உயிர். இன்புற்றிருக்க, இன்புற்று ப்ளஸ் இருக்க. இன்புற்றிருக்கனா என்னது? இன்புற்று ப்ளஸ் இருக்க. தான் என்று அப்படின்னா தான் ப்ளஸ் என்று, இப்படி தான் பிரிக்கணும். தான் என்றால் எப்படி பிரிக்கணும்? தான் ப்ளஸ் என்று. எளிதாகும், எளிது ப்ளஸ் ஆகும். எளிதாகும் அப்படின்னா எளிது ப்ளஸ் ஆகும். பாலை எல்லாம் அப்படின்னா பாலை ப்ளஸ் எல்லாம், ஈஸி தானே. இன்னுயிர் அப்படின்னா இன்னுயிர் அப்படின்னா இனிமை ப்ளஸ் உயிர் தாங்க வரும். அந்த புத்தர் பாடத்தில் அந்த கேள்வி வரும். இனிமையான உயிர் தான் வரும். சில பேர் இன் இம்மை ஒரு உயிர் அப்படிலாம் பிரிப்பாங்க. இன்னுயிர்னா யாரும் இன்னுயிர், இனிமையான உயிர் தான் விடை வரும். ஸோ இனிமை ப்ளஸ் உயிர் தான் இது கரெக்டான ஆன்சர். ஓகேவா? யாரும் தப்பாக போட்டுறாதீங்க. மலையெல்லாம், மலை கூட்டல் எல்லாம், பாலை எல்லாம் வந்துச்சுல, அது போல் மலை இருக்குது, அவ்வளோதான். ஸோ சிக்ஸ்த்தில் மொத்தம் எண்பத்தி ஒரு பிரித்து எழுதுக இருக்குங்க. ஒன்று விட்டுட்டே நினைக்கிறேன். நூலாடை அப்படின்னு வருங்க. நூல் ப்ளஸ் ஆடை, அதை நான் விட்டுட்டேங்க சொல்லணும்னு நினச்சேன். மொத்தம் எண்பத்தி ரெண்டு இருக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்துடலாம். செவன்த்துங்க, சிக்ஸ்த்து செவன்த்து மட்டும் தான் பார்க்க போகிறோம். செவன்த்து நியூ புக்கு. அடுத்து eighth ninth tenth eleventh twelfth நூற்றி அறுபது இருக்குது. மொத்தம் மூணு முடிச்சிடலாம் செகண்ட் பார்ட்டில். குரலாகும், குரல் ப்ளஸ் ஆகும். வானொலி, வான் ப்ளஸ் ஒலி. ஈஸியாக இருந்தால் நான் விட்டுருவேன்னு சொன்னேன்ல. இரண்டல்லனா இரண்டு ப்ளஸ் அல்ல. தந்துதவும், தந்து ப்ளஸ் உதவும். ஒப்புமை இல்லாத, ஒப்புமை ப்ளஸ் இல்லாத. காடெல்லாம், காடு ப்ளஸ் எல்லாம். காடெல்லாம்னா என்ன வரும்? காடு ப்ளஸ் எல்லாம். கிழங்கெடுக்கும் அப்படின்னா கிழங்கு ப்ளஸ் எடுக்கும் என்பது சரியான விடை. கிழங்கெடுக்கும்னா கிழங்கு ப்ளஸ் எடுக்கும் என்பது சரியான விடை. பெயர் அறியா அப்படின்னா பெயர் ப்ளஸ் அறியா. பெயர் அறியானா என்ன வரும்? பெயர் ப்ளஸ் அறியா. மனமில்லை அப்படின்னா மனம் ப்ளஸ் இல்லை. மனம் இல்லைப்பா, எனக்கு மனசு இல்லைப்பா, மனசு அப்படின்னா மனம் இல்லை. ஓகேவா? நேற்றிரவு, இதை பிரித்தனா என்ன கிடைக்கும்? நேற்று ப்ளஸ் இரவு, நேற்றிரவு. அடுத்து காட்டாறுனா இப்போ தான் நான் சொன்னேன், காடு ப்ளஸ் ஆறு. இது வந்து ரெண்டு இடத்துல கொடுத்துருக்காங்க போல்.
அனைத்துண்ணி அப்படின்னா அனைத்து ப்ளஸ் உண்ணி, இப்படி தான் பிரிக்கணும். ஓகேவாங்க. அடுத்து நேரமாகி அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நேரம் ப்ளஸ் ஆகி, இப்படி தான் பிரிக்கணும். வேட்டையாடிய அப்படின்னு பார்த்தோம்னா வேட்டை கூட்டல் ஆடிய, இப்படி தான் பிரிக்கணும். அடுத்து பொருட்செல்வம் அப்படின்னா இட்டு போட்டு நீங்கள் வந்து பொருள் போட்டக்கூடாது, பொருள் இட்டு வந்து இல்லா மாறும் இந்த இடத்துல. ஓகேவாங்க. பொருள் ப்ளஸ் செல்வம் பொருட்செல்வம். யாதெனின் அப்படின்னு கேட்டாங்கன்னா யாது ப்ளஸ் எனின் யாதெனின். யாதெனின் கொடுத்தா என்ன சொல்லணும்? யாது ப்ளஸ் எனின் யாதெனின். தன்னெஞ்சு அப்படின்னா தன் ப்ளஸ் நெஞ்சு தன்னெஞ்சு அப்படின்னு போடணும். தீதுண்டோ அப்படின்னா தீது ப்ளஸ் உண்டோ தீதுண்டோ, தீது ப்ளஸ் உண்டோ தீதுண்டோ. யாண்டுலனோ அப்படின்னா யாண்டு ப்ளஸ் உளனோ, யாண்டுலனோ கொடுத்தாங்கன்னா அது யாண்டு ப்ளஸ் உளனோ. அடுத்து கல்லலை, கல் ப்ளஸ் அலை, இப்படி தான் நம்மளை பிரிக்கணும். புரியுதா? கல்லலைன்னு கொடுத்தாங்கன்னா கல் ப்ளஸ் அலை, இப்படி தான் பிரிக்கணும். பூட்டும் கதவுகள் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா பூட்டும் ப்ளஸ் கதவுகள் அப்படின்னு பிரிக்கணும். பூட்டும் ப்ளஸ் கதவுகள், நீங்களோட பூட்டு ப்ளஸ் கதவும் பிரிச்சிடக்கூடாது, பூட்டும் அந்த இம்மு போடணும். புரியுதா? தோரண மேடை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா தோரணம் ப்ளஸ் மேடைன்னு பிரிக்கணும். யாரும் தோரண ப்ளஸ் மேடைன்னு பிரிக்கக்கூடாது. ஓகேவா? வாசல் அலங்காரம் அப்படின்னா வாசல் ப்ளஸ் அலங்காரம், இப்படி தான் பிரித்து எழுதணும். வாசல் அலங்காரம்னா என்னது? வாசல் ப்ளஸ் அலங்காரம். பெருங்கடல்னா பெரிய ப்ளஸ் கடலும் போடலாங்க. ஓகேவா? இதை வந்து குறிச்சிக்கோங்க. பெரிய ப்ளஸ் கடலும் போடலாம், பெருமை ப்ளஸ் கடலும் போடலாம், ரெண்டுமே போடலாம். இன்றாகி அப்படின்னா ரெண்டுமே ஆப்ஷன் இருந்தால் பெருமை ப்ளஸ் கடல் போட்டுருங்க. இன்றாகி அப்படின்னா இன்று ப்ளஸ் ஆகி. ஏடு எடுத்தேன்னா ஏடு ப்ளஸ் எடுத்தேன். எதை எடுத்தப்பா? ஏடு எடுத்தேன்ப்பா. அப்போ ஏடு ப்ளஸ் எடுத்தேன், அவ்வளோதான். துயின்றிருந்தார் அப்படின்னா துயின்று ப்ளஸ் இருந்தார். துயின்று இருந்தார்னா என்னது? துயின்று ப்ளஸ் இருந்தார். என்றுரைக்கும் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா என்று ப்ளஸ் உரைக்கும். என்றுரைக்கும்னா என்று ப்ளஸ், ஈஸியாக தான் இருக்குங்க. ஆ இது கஷ்டம், நாலடியாரில் வரும் பாருங்க, இது கஷ்டம். வாய்த்தீயின், இது நிறைய பேர் தப்பு பண்ணக்கூடிய கொஸ்டின், நானுமே ரொம்ப குழம்புன ஒரு கொஸ்டின். வாய்த்து ப்ளஸ் ஈயின், இதாங்க கரெக்டு. வாய்த்தீயின் அப்படின்னா என்னது? வாய்த்து ப்ளஸ் ஈயின், இதான் கரெக்டு. கேடில்லை அப்படின்னா கேடு ப்ளஸ் இல்லை. கேடில்லைன்னா என்னது? கேடு ப்ளஸ் இல்லை. எவன் ஒருவன் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா எவன் ப்ளஸ் ஒருவன். எவன் ஒருவன் சொன்னாங்கன்னா எவன் ப்ளஸ் ஒருவன். உயர்வடைவோம், உயர்வு ப்ளஸ் அடைவோம், உயர்வடைவோம். இவையெல்லாம், இவை ப்ளஸ் எல்லாம், இவையெல்லாம். வனப்பில்லை, வனப்பு ப்ளஸ் இல்லை, வனப்பில்லை. வார்ப்பெனில், இங்கே இப்போ வரும்னு நினைக்கிறேன். வார்ப்பு ப்ளஸ் எனில் வார்ப்பெனில். நம்மளே ஈஸியானதுனால கொஞ்சம் டக்குன்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஓகேவா? வன்கீரை நிறைய பேர் தப்பு பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின். இதுக்கு வன்மை ப்ளஸ் கீரை என்பதாங்க சரி. வன்கீரைன்னா என்ன சொல்லணும்? வன்மை ப்ளஸ் கீரை, இதுதான் சரியாக வரும். ஓகேவா?
கட்டி அடித்தல் அப்படின்னா கட்டி கூட்டல் அடித்தல், இப்படி தான் பிரிக்கணும். கட்டி அடித்தல் அப்படின்னா எப்படி பிரிக்கணும்? கட்டி கூட்டல் அடித்தல், இப்படி தான் பிரிக்கணும். கோட்டோவியம், கோடு ப்ளஸ் ஓவியம். ஓகேவா? கோடு ப்ளஸ் ஓவியம், ஓ விஎம் போட்டோன்னா சாதாரண வி, அதாவது சின்ன வி, குரில் வின்னு சொல்லுவாங்க. செப்பேடு அப்படின்னா செப்பு ப்ளஸ் ஏடு. செப்பேடுன்னா என்னது? செப்பு ப்ளஸ் ஏடு. எழுத்தாணி அப்படின்னா எழுத்து ப்ளஸ் ஆணி. எழுத்தென்ப அப்படின்னு கொடுத்தாங்கன்னா எழுத்து ப்ளஸ் என்ப. கரைந்துண்ணும், கரைந்து ப்ளஸ் உண்ணும். கற்றனை தூறும் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா கற்றனைத்து கூட்டல் ஊறும், இப்படி தான் பிரிக்கணும். கற்றனை தூறுனா எப்படி பிரிக்கணும்? கற்றனைத்து கூட்டல் ஊறும், இப்படி தான் பிரிக்கணும். நீருலையில் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீங்கள் நீர் கூட்டல் உலையில், இப்படி தான் பிரிக்கணும். நீர் உலையில்னு கொடுத்தாங்கன்னா நீர் கூட்டல் உலையில். மாறி ஒன்று, அதிலே ஒன்றுன்னு வந்துருச்சா? அப்போ மாறி ப்ளஸ் ஒன்று, அவ்வளோதான். தேர்ந்தெடுத்து அப்படின்னா அதே தேர்ந்து ப்ளஸ் எடுத்துன்னு கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். தேர்ந்து ப்ளஸ் எடுத்து. ஓடையெல்லாம், இந்த பாலையெல்லாம், மலை மலையெல்லாம் அப்படின்னு சொன்னோம்ல, அது போல் இது ஓடை ப்ளஸ் எல்லாம். ஞானச்சுடர் அப்படின்னா ஞானம் ப்ளஸ் சுடர், எண்டிங் வந்துட்டோங்க. ஞானச்சுடர் அப்படின்னா ஞானம் ப்ளஸ் சுடர். இன்புருகு, இன்பு ப்ளஸ் உருகு என்பது சரியான விடை. இன்சொல்னா இது ஒரு முக்கியமானது. இனிமை ப்ளஸ் சொல்லுன்னு தான் பிரிக்கணும். இன்சொல்லை எப்படி பிரிக்கணும்? இனிமை ப்ளஸ் சொல் என்பது தான் பிரிக்க வேண்டும். அறக்கதிர் என்பது அறம் கூட்டல் கதிர் என்று பிரிக்க வேண்டும். அறக்கதிர் எப்படி பிரிக்க வேண்டும்? அறம் கூட்டல் கதிர் என்று பிரிக்க வேண்டும். நாடென்ப இதை எப்படி பிரிக்க வேண்டும்? நாடு கூட்டல் என்ப என்று பிரிக்க வேண்டும். கண்ணில்லது அப்படின்னா கண் கூட்டல் இல்லது. கண் நில்லதுன்னா கண் கூட்டல் இல்லது. தன்னாடு, தன்மை கூட்டல் நாடு தாங்க பிரிக்கணும். தன் ப்ளஸ் நாடுன்னு யாரும் பிரிக்கக்கூடாது. தன்மை, தன்னை குறிக்கும். ஓகேவா? ஸோ தன்மை அப்படின்னு சொல்லி பிரிக்கணும். இது தப்பு விடுவீங்க நிறையா பேர். அடுத்து இவை இல்லாது, இவை ப்ளஸ் இல்லாது. தான் ஒரு, தான் ப்ளஸ் ஒரு. எதிர் ஒலித்துனா எதிர் ப்ளஸ் ஒலித்து. முதுமொழி, கடைசி இது முக்கியமானது. முதுமை ப்ளஸ் மொழி, முது கூட்டல் மொழியும் பிரிக்கக்கூடாது. முதுமொழினா அது முதுமை ப்ளஸ் மொழி தான் பிரிக்கணும். ஓகேவாங்க? ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா சிக்ஸ்த்து செவன்த்து நியூ புக்கில் எல்லாத்தையும் பார்த்தாச்சுங்க. அதுக்கப்புறம் eighth ninth tenth eleventh twelfth new புக்கில் வந்து நூற்றி அறுபது கொஸ்டின் இருக்குது. அதை நான் வந்து நெக்ஸ்ட் ஒரு நெக்ஸ்ட் பார்ட்டில் கொடுக்குறேன். ஓகே நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்தவங்க யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ரீசன் காரணமாக நிறைய பேர் யாராவது இந்த மாதிரி வீடியோ போட மாட்டாங்கன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. நம்மளுடைய ஒர்க் என்பது அதிகங்க. ஒவ்வொரு பாடத்துலையும் பிரித்து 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 வந்து டைப் பண்ணி கொண்டு வரது ரொம்ப பெரிய வேலை. ஸோ இப்போலாம் இது வரைக்கும் யாராவது வீடியோ போடுறான்னு தெரில, நான் ரெண்டுமே சேர்த்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் எயித்து டென்த்து அடுத்த வீடியோ கொடுத்துருவேன். ஸோ நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறட்டும், எப்படி படிக்கணும்னு தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Okay, thank you.